கடவுளே, எல்லா நாளும் மாதிரி இல்லாமல் இந்த நாளை சிறப்பாக அமைச்சு கொடு. எனக்கு சண்டை போட ஒரு நல்ல ஆளாக காமி. இவன் வேணாம், சின்ன பையன். எங்கள் அம்மா அடிச்சே போட்டுரும். வச்சு செஞ்சிடுறேன். ரொம்ப நாள் காத்துக்கிட்டு இருந்தேன், வரட்டும். கவி, அப்பா குழம்பு வைக்க காசு தந்தாங்களா? ஏ கவி, வெள்ளி கிழமைடா, எதையாவது போட்டு உடச்சிடாத. வெள்ளி கிழமைடா, கடன் கொடுக்கவும் கூடாது வாங்கவும் கூடாது. போயிட்டு நாளைக்கு வர சொல்றியா? வெள்ளி கிழமைடா, மீன் வேண்டாம், சாம்பார் வைப்போம். வெள்ளி கிழமைடா, பொழுது அடைஞ்சு வெளியில் விளையாட போகக்கூடாது, வீட்டிலே விளையாடு. கவி, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, குளிச்சுட்டு சாமி கும்பிடணும், சரியா? ஊசி நூல் கோர்க்கிறேன் கவி. காலையிலேயே மீனை வாங்கி கொடுத்து கடுப்பேத்துறாங்க மயிலாட். வேணாம் வேணாம், நான் பார்த்துக்கிறேன். கவி, கடைக்கு வரியா? ஆ வாரியா? என்ன வாங்க? என்னென்ன வேணும்? மிட்டாயா? அப்புறம் பால், அப்புறம் அப்புறம் என்ன வேணும்? இப்படின்னா எண்ணெயா? சரி வா. எண்ணெய் உனக்கு தெரிஞ்சதெல்லாம் தலைக்குள்ள எண்ணெய் தான். போ, தாளிக்கு என்ன வேணும்? போங்க. ஆ போ, அம்மா வாரேன். ம் என்ன சொல்லு? எண்ணெய், பால், மிட்டாய். வாங்க. பார்த்து பார்த்து, சர்க்கிள் பார்த்து செருவு போட்டு வந்துருக்கலாம். ஆ பெடலை மிதி. ஆ மிதி. இது சோட்டு. ஆ வெரி குட். போங்க போங்க, அப்படியே போ, அப்படியே போ. ஆ அதான பழக்கத்துக்கு வரும். ம் உனக்குள்ள மேடாக இருக்கு.
மிதிக்க முடியல.
ம்
எங்க போற? வயசு வயசு.
இந்த பக்கம் திரும்பு, இந்த பக்கம் திரும்பு. கடை எங்கே இருக்கு?
வா, வண்டி நிப்பாட்டிட்டு இறங்கி வா. நிக்கட்டு, வண்டி நிக்கட்டு, வா. நிக்கட்டு ஓரமா, ஒன்றும் செய்யாது. பைக் வருதோ? நீ வா, சைக்கிள் நிக்கட்டும். உன் பையில போடு. ஆமாம், பாக்கெட்டில். வண்டி தர டிக்கி. ஆ, ஒன்று இரு, பால் எடுத்துகிட்டு வரேன். இந்தா. இது ஜாக்கெட் உள்ளே கிடக்கட்டேன். ஆ, மூடு. பத்தியா சரண்யா, கடைக்கு வந்த ஆளை பத்தியா? மாமா எழுதி வைங்க. ஆ, போகலாமா? சித்தியை பாரு, பாய் சொல்லு. இங்கிட்டு. ஆ, அக்காவுக்கு ஒரு பாய் சொல்லு. ஆ, சரி வா போகலாம். வண்டி திருப்புறத பாரு மாமா. ஆமாம், வாங்கிட்டியா? ஆ, இரு இரு. ஆ, ஏற்று ஏற்று. ஆ ஆ, ஸ்பீட் பிரேக்கு. போங்க. சைக்கிளை விட்டு இறங்கி ஜாமான்லாம் எடுத்தான், நான் கொண்டு போய் வீட்டுக்குள்ளே வச்சுட்டு வரேன். ஜாமான் ஒன்று ஒன்றா எடுத்தா என்கிட்ட. ஒன்று கீழே போட்டுறாத, உடஞ்சிரும். பால், இன்னொரு பால். இந்த இருக்க மிட்டாயும் சேர்ந்து வந்துருச்சு. இந்தா, நீ மிட்டாய் வச்சுக்க, நான் போய் உள்ளே வச்சுட்டு வந்துடுறேன். மூடு சைக்கிளை. ஆ, உட்காந்து விளாடு. நீ உட்காந்து விளாடு, நான் உள்ளே வச்சுட்டு வர்றேன். ஆ, ஒரு ஓரமாக நில்லு, வண்டி வரும். கொண்டு வா சைக்கிளை, ஓரமாக கொண்டு வா, பிச்சு தரேன். சாக்லேட் கொடு. எப்போவுமே ஓரமாக தான் நிற்கணும், சரியா? பைக்காரவங்க வேகமாக வருவாங்க, வண்டி அடிச்சு தள்ளிட்டு போயிடுவாங்க. வண்டியை கொண்டுக்கிட்டு ஓரமாக வந்துடணும். தா, பிச்சு தரேன். மாட்டி.
மயம் இப்படி கத்துறேன்.
தாத்தா, வண்டியை தொடாதியா. தாத்தா சும்மா சொல்ற.
சோறுனாலும் தாங்கடா நான்.
சோறு இல்லைன்னு சொல்லு.
ஆத்திரமே அடுத்தா கேட்க ஆள் அம்மா, நீ கேட்க மாட்டியா?
உரிச்சாமணி எடுத்து போடணும்.
அதான் பாத்தியா, கேட்கறதுக்கு ஆள் இல்லையா நான்?
இந்தா இருக்குல்ல போஸ்ட்டு, அதில் ஒடிச்சு கட்டி வச்சிருவோம்.
ஐயோ, பாத்தியா, கேட்க ஆள் இல்லைன்னு சொல்லல பாத்தியா?
தாத்தா சும்மா சொல்றாங்க.
இந்தா இருக்குல்ல.
இந்த போஸ்ட் மேலே கட்டி அதில் கட்டி வச்சு போறானா?
இந்தா இருக்குல்ல போஸ்ட்டு. அதில் கட்டி வச்சிருவோம்.
கேட்க ஆள் சொல்லி ரெண்டு பேரும் ஆத்தால மயனே.
நீ சொல்லு, நான் வளர்ந்துக்கிறேன், உங்களை கட்டி வச்சிருவேன்னு சொல்லு.
ஆ, ஆ.
கயறு எடுத்து.
ஆ. ஆ, என்னடா?
ஆ, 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 ஆ.
பேசு, தைரியமா பேசு, பேசு. தாத்தா எடுக்காதீங்கன்னு சொல்லு. எடுக்காதீங்க தாத்தான்னு சொல்லு.
என்ன கிறுக்க மாதிரி இருக்கு அங்கிட்டு.
ஏன் தாத்தா?
நான் எடுத்து போறேன்டா. இந்தா, இந்தா,
இப்போ நீங்கள் அவன்கிட்ட அடி வாங்க போறியா? போய் அடிச்சிட்டு வா, ஓடு. தாத்தா அடி, போ, அடி, போடு போடு போடு. ஐயோ தாத்தா, அழுக விடாதீங்க. சாரிம்மா, சாரிம்மா. ம். சைக்கிளை தொடாதீங்க தாத்தா. சரி சரி.
தங்கத்தை தொட்ட மாதிரி தெரியும்.
நீங்கள் தொட வந்து அழுகுறான், எடுத்துகிட்டு போகிறோம்ல சொல்கிறீங்க.
எடுத்துட்டு போறோம்.
ஆமாம்.
உடனே உடனே எடுத்துட்டு போ.
உங்களுக்கு வேணா ஒரு ரவுண்டு வேணா போயிட்டு வாங்க.
அட, அப்ப சரி.
ஆ, ஓட்டுங்க. வேணாமா? ஓட்டா தாத்தா ஓட்டக்கூடாதா? தாத்தா விடுங்க தாத்தா. ஐயையோ, உடஞ்சிருச்சா? அம்மாடி.